விண்வெளியில் நீல நிறத்துக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி இருக்க தான் செய்யுது. நம்ம ஏதாவது தொலைநோக்கி மூலியமாக பார்க்கும்போது அது சிவப்பாக நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது ரெட் ஷிஃப்ட் ஆகுதுன்னு அர்த்தம். அதாவது நம்ம பூமியை தாண்டி அது தூரமாக போயிட்டு இருக்கு. பட் அதுவே ப்ளூ ஷிஃப்ட் ஆச்சுன்னா அது நம்ம பூமியை நோக்கி வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இது வரைக்கும் நம்ம ஆயிரக்கணக்கான நிறைய விதவிதமான எக்ஸோ பிளானட்ஸை கண்டுபிடிச்சிருக்கோம். சில எக்ஸோ பிளானட்ஸ் மட்டும் நீல நிறத்தில் இருக்கும். நம்ம பூமி போலவே அதுலேயும் தண்ணி இருக்கா, உயிர்கள் இருக்கான்னு சொல்லி பல கேள்விகளை சில நீல நிற எக்ஸோ பிளானட்ஸ் உருவாக்க தான் செய்யும். நம்ம பூமிக்கே ப்ளூ மார்பிள் அப்படின்னு சொல்ல ஒரு பட்ட பேர் இருக்க தானே செய்யுது. பட் நீல நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் பூமி போல கிடையாதுங்க. நம்ம சூரிய குடும்பத்திலேருந்து எழுபது ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தோட பேர் தான் H D one eight nine seven three three B. இதை ஹாட் ஜூபிட்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜூபிட்டர் அளவுக்கு பெருசாக இருக்கக்கூடிய ஒரு கேஸ் ஜெயின் தான். இதோடைய வளிமண்டலம் நீல நிறத்தில் இருந்தாலும் அது முழுக்கவே சிலிக்கா பார்ட்டிகல்ஸால் உருவாக்கப்பட்டிருக்கு. அண்ட் இந்த கிரகம் அதோடைய நட்சத்திரத்துக்கு மிக அருகில் இருக்க அந்த காரணத்தினால இந்த சிலிக்கா பார்ட்டிகல்ஸ் எல்லாமே அட்மாஸ்பியர்லேயே உருகிடுமா. சிலிக்கானா கல் மண்ணுங்க, அது உருகுனா என்ன நடக்கும்? கிளாஸாக மாறும். ஸோ இந்த மாதிரி கிளாஸாக ஒரு பக்கம் மாறின உருக்கப்பட்ட இந்த சிலிக்கா பார்ட்டிகல்ஸ் அந்த கிரகத்தோட மறுபக்கம் போகும்போது கண்ணாடி துண்டு மலைகளாக பொழியுது. அண்ட் ஒரு செகண்டுக்கு ரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காத்தடிக்கிற அந்த சமயத்தில் இந்த கண்ணாடி துண்டுகள் எல்லாமே அசுர வேகத்தில் அதோடைய தரைப்பகுதியை நோக்கி வருமா. சிம்பிளாக அந்த கிரகத்தில் கண்ணாடி மழை பொழியுது. கண்ணாடி மழை கூட சமாளிச்சலாம்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு எக்ஸோ பிளானட் இருக்கு, Algol T R nine three seven B. இதுவுமே ஒரு ஹாட் ஜூபிட்டர் தான். பட் இதுடைய அட்மாஸ்பியர் வளிமண்டலத்தில் அதிகமான அயன் பார்ட்டிகல்ஸ் இருக்கு. அண்ட் இதுவுமே அதோடைய நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்க அந்த சமயத்தில் இந்த கிரகத்தில் அயன், அதாவது இரும்பு உருகி மழையாக பொழியுதுங்க. கண்ணாடியால் சமாளிச்சிடலாம், இரும்பை சமாளிக்க முடியுமா? இந்த இரும்பால தான் இந்த உலகத்தில் முக்காவாசி மேட்டர்ஸ் பொருட்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. நீங்களும் நானும் உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்ததே இந்த இரும்பு தான் சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குள்ளேயும் நியூக்ளியர் ஃபியூஷனுங்கிற ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. நம்ம நட்சத்திரம் ஹைட்ரஜனை ஹீலியமாக மாற்றிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஹெவி எலிமெண்ட்ஸ் அந்த நட்சத்திரத்துக்குள்ள தொடர்ந்து உருவாக்கிட்டு இருக்க இந்த சமயத்தில் கடைசியாக அயன் உருவாகும் போது அயனை தொடர்ந்து இந்த ப்ரெஷர் கொடுத்து அந்த நட்சத்திரத்தால் அடுத்த எலிமெண்ட்டாக மாற்ற முடியாது. அயன் தான் டெக்னிக்கலாக ஒவ்வொரு நியூக்ளியர் ஃபியூஷனோட கடைசி பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம சூரியனோட எட்டு மடங்கு அதிக நிறை இருக்கும் பட்சத்தில் அயன் கோரை உருவாக்கின நட்சத்திரம் அதோடைய கடைசி காலகட்டத்தில் சூப்பர்னோவாவாக வெடிச்சு சதுரம். உருவாக்கப்பட்ட எல்லா எலிமெண்ட்ஸுமே அதை தூக்கி தூரமாக போடும். அப்படி தூக்கி போடப்பட்ட அந்த ஸ்டார் டஸ்ட்டில் தான் இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா பொருட்களுமே உருவாக்கப்பட்டிருக்கு. சிம்பிளாக ஒரு நட்சத்திரத்தோட கடைசி காலகட்டத்தையே எழுதுகிற அளவுக்கு இரும்புக்கு பவர் இருக்குங்க. அதனால தான் நிறைய மீட்டரைட்ஸ் அண்ட் நிறைய எரிக்கற்களில் நீங்கள் இரும்பு தாது பொருட்களை பார்க்கலாம். ஸோ நாளைக்கு நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு எரிக்கல்லை பார்க்கும்போது அதுக்குள்ள அயன் கோர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த மாதிரி தான் நைன்டீன் நைன்டிஸில் ஷூமேக்கர் அண்ட் லெவி அப்படின்னு சொல்லப்படுற ரெண்டு பேர் வானத்தை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வித்தியாசமான அடுக்குகளாக டிராவல் பண்ணிட்டு இருக்க ஒரு வித்தியாசமான விண்கல்லை நோட் பண்ணுறாங்க. அது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஏன்னா அந்த விண்கல் ஒன்றுத்துக்கு பின்ன ஒன்று ட்ரெயின் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. என்னடான்னு சொல்லி ஒத்து நோக்கிட்ட அப்புறம் தான் அது விண்கல் கிடையாது, ஒரு காமெட்டுங்கிற விஷயமே தெரிய வந்துச்சு. ஆனால் அந்த காமெட் நம்ம சூரியனை சுற்றி வரல, ஜூபிட்டரை சுற்றி வருது. அண்ட் அவங்க கண்டுபிடிச்ச அந்த காமெட்டுக்கு ஷூமேக்கர் லெவி நைனுங்கிற ஒரு பேரை கொடுத்திருந்தாங்க. அதோடைய சுற்றுப்பாதையை செக் பண்ணி பார்க்கும்போது என்ன ஒரு ஷாக், இந்த காமெட் அடுத்த ஒரு வருஷ கேப்பில் வியாழனுக்குள்ளே போய் மோத போகுது. இதை தெரிஞ்சிட்ட அப்புறம் நாசா மாதிரியான எல்லா space ஆர்கனைசேஷனும் அவங்க கிட்ட இருக்க எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் எல்லா டெலஸ்கோப்பையுமே வியாழன் பக்கம் திருப்பினாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேயே ஒரு மிகப்பெரிய ஆஸ்ட்ராய்ட் இம்பாக்ட்ன்றது இதுதான் நைன்டீன் நைன்டிஸ்ல நடந்தது. இப்போ நீங்கள் வியாழனில் அதுக்கான அடித்தளத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த மாதிரி நம்ம பூமிக்கு வந்து சேர வேண்டிய பல ஆபத்துக்களை அப்பப்போ பெரிய அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்குள்ள வாங்கிதாக இருக்காரு. ஷூமேக்கர் லெவின் நைனுங்கிறது ஒரு மிக பிரம்மாண்டமான இது வரைக்கும் டீட்டெயில்டாக நோட் பண்ணப்பட்ட ஒரு ஆஸ்ட்ராய்ட் இம்பாக்ட்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல காமெட்ஸை நம்ம பூமியிலிருந்து பல பேர் பார்த்துருந்தாலும் ஒவ்வொரு காமெட்டுக்கும் காமனாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ரெண்டு வாள்கள் தான். ஒன்று அயான் டெயில், இன்னொன்று சூரிய கதிர்களால் தூக்கி எறியப்படக்கூடிய டஸ்ட் டெயில். ஒவ்வொரு காமெட்டோட இந்த ரெண்டு வாள்களும் எப்போதுமே அந்த சூரியனை பார்த்து எதிர் திசையில தான் இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் வருஷம் கிரீன் காமெட்னு சொல்லப்படுற ஒரு வால் நட்சத்திரத்தை பூமியிலிருந்து பார்க்கும்போது அதுக்கு மூணு வாள்கள் இருந்தது. ரெண்டு வாள்கள் சூரியனுக்கு எதிர் திசையிலையும் ஒரு வால் சூரியனை பார்த்தபடி இருந்திருக்கு. இதுக்கு ஆராய்ச்சியாளர்கள் ஆன்டி டெயில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்ட அப்புறம் தான் இதுவுமே ஒரு டஸ்ட் டெயில். சூரியனோட அதி தீவிரமான அந்த சோலார் ஃபிளேர், அந்த சூரிய புயல்ல இருந்து இந்த டஸ்ட் டெயில் கொஞ்சம் கலக்கி முன்னாடி தெரியிற மாதிரி ஒரு இல்லூஷனை உருவாக்கி இருக்குங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. சில சமயங்களில் அந்த மூணாவது வால் நம்ம பூமியில இருந்து பார்க்கும்போது ஒரு பெர்செப்ஷன் இல்லைனா இல்லூஷன் மூலியமா கிரியேட் ஆகும். யாராவது அந்த மாதிரி வாள்களை பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி காமெட்ஸுக்கு மட்டும் வாள்கள் இருக்காது, நம்ம பூமியில் பல உயிரினங்களுக்கு வாள்கள் இருக்குது. முக்கியமாக சில கேபிச்சின் மங்கீஸ் அண்ட் சில ரெப்டைல்ஸோட வாள்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய ஐந்தாவது கையாக வேலை செய்யுமா, ப்ரீஹென்சல் டெய்ல்ஸ். இந்த கேபிச்சின் மங்கி ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரம் தாவுறதுக்கும் ஒரு மரத்தோட கிளையை பற்றி பிடிக்கிறதுக்கும் இந்த வாள்களை யூஸ் பண்ணிக்குமாங்க. அஞ்சாவது கையாக அது வேலை செய்யுதுன்னா அப்போ யோசிச்சு பாருங்களேன். மனிதர்களுக்கு ஏன் வால் இல்லை? நம்முடைய மூதாதையர்கள் காமன் ஆன்சஸ்டர்னு சொல்லப்படுற ஒருத்தங்களுக்கு கண்டிப்பாக வால் இருந்திருக்கணும். பட் காலப்போக்க எவல்யூஷனில் இந்த மாதிரி வால் தேவையில்லாமல் மாறி இருக்கலாம். இப்போ கூட ஒரு கரு அதோடைய முப்பதாவது நாள் நாற்பதாவது நாள் வளர்ற அந்த சமயத்தில் அந்த கரு முட்டைக்குள்ளே வால் இருக்காம தான் சொல்கிறாங்க. பட் அது வளர வளர அந்த வாலை தனக்குள்ளேயே அப்சர்வ் பண்ணிக்குமா. ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயுமே இந்த வால் வளர்றதுக்கான அடித்தளம்ங்கிறது போடப்படும். எவ்ரி மேமல்ஸ், இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா பாலூட்டிகளும் வளரும் போது அதோடைய முட்டைக்குள்ளே இந்த மாதிரி வாலுக்கான அடையாளங்களோட தான் வளரும். அதுக்கு தேவையா இல்லையாங்கிறது வளர்ந்தப்புறம் தான் முடிவு பண்ணிக்குமா. ஸோ மனிதர்களுக்கு இந்த எவல்யூஷனில் வால் தேவைப்படலை. பட் அதுக்கான அடையாளங்கள் உங்களுடைய முதுகுத்தண்டோட முனையில் இருக்க தான் செய்யுது. அண்டு சில சமயங்களில் ரொம்ப ரேர் இன்ஸ்டன்ஸில் சில குழந்தைகள் இந்த மாதிரி வாள்களோட பிறக்கவும் செஞ்சிருக்கு. இதை சூடோடெயில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அண்ட் இந்த கண்டிஷனுக்கு அவாட்டிசம் அப்படிங்கிற ஒரு பேரை கொடுத்துருக்காங்க. அவாட்டிசம்னா வெறும் வாளோட பிறக்கிறது இல்லை, நம்ம முன்னோர்களோட சில முக்கியமான ஜீன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியாதனமாக கடத்தப்பட்டுரும். சில பேருக்கு உடம்புல அதிகமான ரோமங்கள் முளைக்கும், குரங்குகள் போல. சில பேருக்கு பை கலர்டு கண்கள் இருக்கும். சில பேருக்கு நகங்கள் கூர்மைகளா இல்லை பற்களில் வித்தியாசங்கள்னு சொல்லி சில மாற்றங்கள் இருக்கிறத அவாட்டிசம் சொல்லுவாங்க. அந்த அவாட்டிசத்தோட ஒரு பகுதி தான் சூடோடெயில்ஸ், வாளோட குழந்தைகள் பிறக்கிறது. இது அரிதிலும் அரிதுங்க.
சில பேர் நியூஸில் கேள்விப்பட்டிருப்பீங்க. மனிதர்களுக்கு வால் தேவையில்லைனாலும் சில மிருகங்கள் வாலை முக்கிய அங்கமாக பயன்படுத்திட்டு இருக்கேன். சீத்தா சிறுத்தை புலியை நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த உலகத்திலே அதிவேகமாக ஓடக்கூடிய தரைவாழ் உயிரினம் அதுதான். எண்பது கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் அது வந்து ரீச் ஆகிற அந்த சமயத்தில் டக்குன்னு அது திரும்பணும்னா இதோடைய வாலை ஒரு கவுண்டர் பேலன்ஸாக யூஸ் பண்ணிக்குமா. ஸோ டக்குன்னு ஒரு ஷார்ப் டேர்ன் லெஃப்டோ ரைட்டோ இன்ஸ்டண்ட்டாக திரும்பணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா அதோடைய வாலை வச்சு அதோடைய வேகத்தை கவுண்டர் பேலன்ஸ் பண்ணிக்குமாங்க. வால் இந்த மாதிரி பல உயிரினங்களுக்கு தேவைப்படுது. ஸோ சீத்தாவை போல் மனிதர்கள் அதிவேகமானவர் உசைன் போல்ட். அவருடைய ஒலிம்பிக் ரெக்கார்ட்ஸை இது வரைக்கும் யாரும் பிரேக் பண்ணலை. பயிற்சி எடுத்தால் கண்டிப்பாக உசைன் போல்ட்டோட ரெக்கார்டை பிரேக் பண்ணலாம். ஆனால் யார் நினைச்சாலும் பிரேக் பண்ண முடியாத ஒரு ரெக்கார்டுங்கிறது ஒலிம்பிக்கில் இப்போ வரைக்கும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு கடந்த நூறு வருஷமாக. யார் தெரியுமா? Philip Noel Baker. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருஷம் நடந்த ஒலிம்பிக்ஸ் போட்டியில் ஆண்களுக்கான ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இவர் ரெண்டாவது இடம் பிடிக்கிறாரு. சில்வர் மெடலை வாங்குறாரு. சில்வர் மெடல்லாம் ஒரு ரெக்கார்டை நீங்கள் கேட்பீங்க, வெயிட் பண்ணுங்க. இவர் ஜெயிச்சிட்ட அப்புறம் உலக போர் தொடங்குது. World war one and two. உலக நாடுகள் எல்லாமே சண்டை போட்டுட்டு இருக்க அந்த சமயத்தில் இவர் மட்டும் தான் ஒவ்வொரு நாடாக போய் அமைதியை விதைக்க ட்ரை பண்ணார். எல்லாருக்கும் தேவை அமைதி தான், மனிதர்களாக்கிய நீங்கள் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாட்டுக்கும் அமைதியை விதைத்தார். உலக அமைதிக்காக போராடினார். அதுக்காகவே நைன்டீன் ஃபிஃப்டி நைன் இவருக்கு நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ், உலக அமைதிக்கான ஒரு நோபல் பிரைஸுங்கிறது கொடுக்கப்பட்டது. இது வரைக்கும் யாருமே ஒலிம்பிக் மெடலையும் நோபல் பிரைஸையும் ஒன்றா வாங்கினதே கிடையாது. இவர் ஒருத்தர் தான் கடந்த நூறு வருஷமாக இந்த ஒரு ரெக்கார்டை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபியூச்சரில் யாராவது பிரேக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இதே மாதிரி இன்னொருத்தர்கிட்ட ஒரு ஸ்பெஷலான ஒரு ஒலிம்பிக் ரெக்கார்ட் இருக்கு. Kobe Bryant. Two thousand eight and two thousand twelve நடந்த ஒலிம்பிக் ரெக்கார்ட்ஸில் கோபி பிரையண்ட் பேஸ்கெட் பால் விளையாடி ரெண்டு கோல்டு மெடல் ஜெயிக்கிறாரு. அதை தொடர்ந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் இவருடைய வாழ்க்கையை பேஸ்கெட் பால் எப்படிலாம் மாற்றி அமைச்சது அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு அனிமேட்டட் ஷார்ட் ஃபிலிம் எடுத்தார், டியர் பேஸ்கெட் பால்னு சொல்லி. அந்த வருஷம் நடந்த ஆஸ்கார் விருதுகளில் இவருடைய அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு ஆஸ்கார் விருது கிடைச்சிருக்கு. இவர் ஒருத்தர் மட்டும்தான் இப்போ வரைக்கும் ஒலிம்பிக் மெடலும் ஆஸ்காருமே ஒன்றா ஜெயிச்சிருக்காரு. இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுறது ஈஸி தான் நினைக்கிறேன். நோபல் பிரைஸ் ரெக்கார்ட் தான் கஷ்டம். யாராவது பிரேக் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். அண்ட் நோபல் பிரைஸ்ன்னு சொல்லும்போது தான் இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இந்த ஃபோட்டோவில் தான் இது வரைக்கும் அதிகமாக வாங்கப்பட்ட எல்லா நோபல் பிரைஸ் வின்னர்ஸும் ஒன்றாக வந்திருக்காங்க. படத்தில் சில பேரை கண்டுபிடிச்சிருப்பீங்க. Albert Einstein, Marie Curie, Bohr, Lorentz, Schrodinger, இந்த மாதிரி இது வரைக்கும் இந்த உலகத்தில் மிக புகழ் வாய்ந்த எல்லா ஃபிசிசிஸ்ட்டும் ஒன்றா உட்காந்துருக்காங்க. நைன்டீன் டுவெண்ட்டி செவன் ஸ்லோவே கான்ஃபரன்ஸ் சொல்லி ஒரு மிகப்பெரிய கான்ஃபரன்ஸில் இந்த ஃபிசிசிஸ்ட் ஒன்றா மீட் பண்ணாங்க. அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் அது. இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்களோட மொத்த பேரோட ஐக்யூ எவ்வளோ இருக்கும்னு சொல்லி யாராவது கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். இவங்க ஒன்று எடுக்கிற ஃபோட்டோவோட நாம் எல்லாருமே ஒன்று எடுத்த ஃபோட்டோ யாராவது பார்த்துருக்கீங்களா? எஸ், நம்ம எல்லாரும் ஒரு புகைப்படத்தில் இருக்கோம். இதில் தான் என்னடா இருட்டாக சன்செட் ஆகுது, யாருமே இல்லையே நீங்கள் யோசிப்பீங்க. இந்த புகைப்படத்தை செவ்வாய் கிரகத்தை பல வருஷங்களாக சுற்றிட்டு இருக்க கியூரியாசிட்டி ரோவர் தான் எடுத்திருக்கு. அழகான ஒரு சூரியன் மறையும் நேரம். வானத்தில் விடிவெள்ளி போல ஒரே ஒரு நட்சத்திரம் தான் பிரகாசமாக மின்னுதுன்னா அது உண்மையிலே நட்சத்திரம் கிடையாதுங்க, அதுதான் நம்ம கிரகம் பூமி. ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம பூமியும் பூமியை சுற்றி வர அந்த நிலவையும் உங்களால் தெளிவாக பார்க்க முடியும். ஸோ கியூரியாசிட்டி ரோவர் நம்ம எல்லாருமே ஒன்றா இருக்க மாதிரி ஒரு அழகான புகைப்படத்தை எடுத்துருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் பல ஏலியன்களுக்கு நம்ம பூமி ஒரு நட்சத்திரம் போல தாங்க தோன்றும். அண்ட் நமக்குமே இரவில் வானத்தில் பல நட்சத்திரங்கள் இருக்கிறது போல இருந்தாலும் அதில் சிலது கண்டிப்பாக கிரகங்களாக இருக்கும். அண்ட் சில கிரகங்களில் உயிர்கள் இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த முறை நட்சத்திரங்களை பார்க்கும்போது இதை மறக்காமல் யோசிச்சு பாருங்கள். This is Unsigned signing off.